Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ட்ரை மசாலாலாம் வறுத்து போட்டு அதில் அயன் சத்து நிறைஞ்ச கருவேப்பிலையும் போட்டு நல்லா கார சாரமாக சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக செய்யலாம். அது இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை சிக்கனு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கிறேன். அதே ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறேன். 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட மிளகு எடுத்திருக்கிறேன். ஒரு பட்டை, ஒரு 4-5 லவங்கம். ஃபஸ்ட்டு ட்ரை ஃப்ரையாக பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வந்து ட்ரை ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வறுபடணும் இந்த கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா முருகலாக வறுபட்ட உடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, தீஞ்சிட போகுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் 1 கிலோ அளவுக்கு நான் சிக்கன் செய்ய போகிறேன். கருவேப்பிலை சிக்கனுக்கு
பெரிய வெங்காயமாக 2 வெங்காயத்தை சாப்பரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு நீங்கள் ஒரு அடி அடித்து எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுங்க இது வதங்கிறதுக்கு. இதுலேயும் 4 கருவேப்பிலை போட்டுங்க. ஒரு 3 பச்சை மிளகா அப்படியே போட்டுருக்கிறேன். போட்டுட்டு இதை கொஞ்சம் வதக்குவோம், வதங்கட்டும்.
சிக்கனை உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கழுவிட்டு வடிகட்டி வச்சிருக்கிறேன்.
2 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட புளிக்காத தயிரை நல்லா போட்டுங்க. இந்த அளவுக்கு தயிர் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க. 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க.
3/4 டீஸ்பூனு ரெட் சில்லி பவுட்ரு போட்டுங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டாலும் போட்டுக்கலாம். நம்ம பெப்பர் போட்டிருக்கிறதால இந்த அளவுக்கே போதுமானதாக இருக்கும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் லைம் ஜூஸு பிழிஞ்சு விட்டுங்க. நான் பிழிஞ்சிட்டு இதை வந்து நல்லா நம்ம பிணைஞ்சி வச்சிடுவோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா பிணைஞ்சி வச்சிடுங்க. கொஞ்சம் மேரினேட் ஆகட்டும், இந்த உப்பு காரம் புளிப்பெல்லாம் ஏறட்டும். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெங்காயம் வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து மீடியம் சைஸ் தக்காளி 1-2 நான் இதே மாதிரியே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதிலே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடுது. இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் அதை வந்து இதில் போட்டுடலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதை போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ நல்லா நம்ம கிளறி விடுவோம்.
நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சிக்கனு, அதை வந்து இந்த வெங்காய இது கலவையில் போட்டுடலாம். நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து சிக்கனு ஊறி இருக்கும். நல்லா உப்பு காரம் புளிப்பெல்லாம் ஏறி.
பிராய்லர் கோழின்றதால எப்பொழுதுமே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. கிரேவி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ட்ரையாக செய்யணும் இல்லை செமி கிரேவியாக செய்யணும்னா நீங்கள் தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இந்த கோழிலே உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி விடும். வந்து நான் தண்ணி ஊற்றாம தான் நான் செய்ய போகிறேன். இந்த உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு அப்படியே மீடியமுக்கும் ஹைக்கும் நடுவில் வச்சிங்கன்னா தானாக அப்படியே வெந்துக்கினே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடுங்க. கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் வந்து உப்பு போடுறேன். ஒரு சொட்டு தண்ணி கூட நான் ஊற்றலை. எப்படி தண்ணி விட்டு இருக்குன்னு பாருங்களேன். நான் வந்து இப்போ இனிமேல் வந்து மூடி வைக்க போகிறது கிடையாது. கொஞ்ச நேரம் மூடி வச்சேன். இனிமேல் வந்து திறந்து வச்சாதான் உங்களுக்கு வந்து நல்லா சுண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சுக்கின்னு இருக்கிற இந்த டைம்லேயே கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுடுங்க. அப்புறம் நிறுத்தின பிறகு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போடுவோம். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். இந்த அளவுக்கே உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நிறுத்திக்கலாம். இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் நம்ம சுண்ட வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வந்து தண்ணி சுண்டிடுது பார்த்தீங்களா? சிக்கனில் நல்லா மசாலாலாம் நல்லா ஏறி போய் நல்லா கார சாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த கருவேப்பிலை சிக்கனு. இப்போ வந்து நம்ம மீதி இருக்கிற அந்த கொத்தமல்லியும் கடைசியாக போட்டுடலாம். இதே மாதிரியே நீங்களும் ரசித்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இதே மாதிரியே நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா கார சாரமாக ஒரு ரசம் வச்சுக்கின்னு இதுக்கு வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை சிக்கனை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிக்கின்னு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக சப்பாத்தி, நான், பரோட்டா, இட்லி, தோசை எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் செமி கிரேவியாக நீங்கள் வச்சுக்கிங்கன்னா அதுக்கு கூட சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும்.
ஹோட்டல் ஸ்டைலில் கருவேப்பிலை சிக்கன் நம்ம ரெடி பண்ணிட்டோம் கொஞ்சம் நேரத்திலேயே. இதே மாதிரியே நீங்களும் ரசித்து செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து சேரும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.